Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இல்லத்திலே முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது கணவன் மனைவி. கணவனுக்கு யார் முக்கியம், மனைவிக்கு யார் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கணவனுக்கு மனைவி முக்கியம், மனைவிக்கு கணவன் முக்கியம். இப்படி இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். இதை ஒரு சின்ன ஒரு சம்பவத்தின் மூலமாக விளக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளங்கும். ஒரு ஆசிரியர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. அதுல ஒரு இருபது இல்லத்தரசிகள் இருக்கிறாங்க. அதுல ஒரு இல்லத்தரசியை கூப்பிட்டு உங்களுக்கு பிடித்த முப்பது பேர்களை, உங்களுக்கு பிடித்தமான முப்பது பேரை எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு ஐந்து நிமிடம் டைம் கொடுக்குறாரு. அவங்க வரிசையா அவங்களுக்கு பிடித்த முப்பது பேரை வரிசையா எழுதுறாங்க. எழுதி முடிச்ச பிறகு ஒரு பாக்குறாரு. பார்த்துட்டு முப்பது பேர் இருக்கான்னு சொல்லி பாக்குறாரு. முப்பது பேர் இருக்குது. அப்போ அந்த ஆசிரியர் அந்த இல்லத்தரசிட்ட கேட்கிறாரு, அந்த மனைவியிடம், நீங்க இதுல முக்கியமில்லாத முதல் ஐந்து பேரை எடுத்து போட எடுத்துருங்க, நீக்குருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு அஞ்சு பேரை எடுக்கிறாங்க. அது யார் அப்படின்னா அவர்களுடன் பணியாற்றக்கூடிய சக ஊழியர்கள். அந்த அஞ்சு பேர் பேரை எடுத்துடுறாங்க. இது இருபத்தஞ்சு பேர் இருக்கு. திரும்ப சொல்றாரு, மீண்டுமாக உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அஞ்சு பேரை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திரும்ப இவங்க என்ன செய்றாங்க, ஒரு அஞ்சு பேர் எடுக்கிறாங்க. யார் அப்படின்னா அவர்கள் அண்டை வீட்டுக்காரர்கள், அவர் பக்கத்து வீட்டுக்காரங்க. அவர்கள் பேர் எழுதியிருந்தாங்க, அதனால அவங்க பேரை எடுத்துட்டாங்க. மீண்டுமாக என்ன செய்றாங்க அப்படின்னா இன்னும் தேவையில்லாத ஒரு அஞ்சு பேரை எடுத்துருங்க அப்படின்னு இவங்க தேவையில்லாத ஒரு அஞ்சு பேர் எடுக்கிறாங்க. அவருடைய நண்பர்களை எடுத்து வராங்க. அவர் நண்பருடைய பேரெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. திரும்ப என்ன செய்றாங்க, ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. மீண்டுமாக ஒரு அஞ்சு பேரை எடுத்துருங்க அப்படின்றாங்க. ஒரு அஞ்சு பேரை எடுத்துடுறாங்க. அவருடைய உறவினர்கள் பேர் ஒரு ஐந்து பேரை என்ன செய்றாங்க, எடுத்துடுறாங்க. இப்படி சொல்லி சொல்லி கடைசியாக ஒரு நான்கு பேர் அதுல எழுதியிருக்கு. இப்போ அந்த ஆசிரியர் அந்த இல்லத்தரசிட்ட கேட்கிறாங்க, இந்த நாலு பேர் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த நாலு பேர் யாருன்னு சொல்லி சொல்லி பார்க்கும்போது அவருடைய பெற்றோர்கள், தாயும் தந்தையும், அப்புறம் அவங்களோட பிள்ளை, அப்புறம் அவங்களோட கணவன். இப்போ இந்த நாலு பேர்ல உங்களுக்கு தேவையில்லாத ரெண்டு பேரை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ரொம்ப யோசிக்கிறாங்க, யார் பேர் எடுக்கலாம். முதலாவது இருக்கிறது வந்து தாயும் தந்தையும், அதற்கடுத்து பிள்ளை, அதுக்கப்புறம் தகப்ப அவருடைய கணவன்.
இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செய்றாங்க அப்படின்னா, தாயோட பேரையும் தந்தையோட பேரையும் என்ன செய்றாங்க, எடுத்துடுறாங்க. இப்ப திரும்ப சொல்றாரு, இப்போ இதுல உங்களுக்கு தேவையில்லாத ஒருத்தர் பேரை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க யார் பேர் இருக்கு அப்படின்ட்டு. கடைசியா மன கஷ்டத்தோட தன்னுடைய பிள்ளையின் பேரை என்ன செய்றாங்க, அதுல இருந்து எடுத்துடுறாங்க. இப்ப கடைசியா வந்து அவருடைய கணவர் பேர் மட்டும்தான் இருக்கு. இப்போ அந்த ஆசிரியர் அந்த இல்லத்தரசிட்ட கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு நேரம் நாலு பேர் இருந்தாங்க, நாலு பேரும் உங்க வாழ்க்கையில முக்கியமான ஆட்கள், உங்கள் தாயின் தகப்பனும் அவர்கள் தான் உங்களை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. தாய் உங்களை பாலூட்டி சீராட்டி உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுத்து வளர்த்தாங்க. தந்தை உங்களுக்கு தேவையான எல்லா பொருளாதார வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க, உங்களுக்கு படிப்பை கொடுத்தாங்க. ஆனா அப்பேற்பட்ட முக்கியமான ஆளை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, முதல்ல ரிமூவ் பண்ணிட்டீங்க. அடுத்து உங்க பிள்ளை, உங்களுக்கு தாய்மைக்கு அடையாளம் கொடுத்தது யாருன்னா உங்களுடைய மகன். அப்பேற்பட்ட முக்கியமான மகனை என்ன செய்றீங்க, வேண்டாம்ட்டு நீங்க என்ன செய்றீங்க, அவன் பேரையும் எடுத்துடுறீங்க. கடைசியா உங்களுக்கு கணவன் பேர் மட்டும்தான் இப்ப இருக்குது. எதனால தாய் தகப்பன் உங்களுடைய மகன் பேரை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த இல்லத்தரசிட்ட அந்த ஆசிரியரானது கேள்வி கேட்கிறார். அந்த இல்லத்தரசி சொன்ன பதில் ரொம்ப முக்கியமான ஒரு பதில். என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில திருமணம் முடிந்த பிறகு என்னுடைய தாய் தகப்பன் என்னோடு இருக்கக்கூடிய காலம் கொஞ்ச காலம்தான். கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவங்களுடைய வாழ்வானது முடிந்து போகும். அதனால அவர்கள் என் வாழ்வில் பங்களிப்பு என்பது ரொம்ப குறைவுதான். அதனால நான் அவங்க பேரை எடுத்துட்டேன். அவர்கள் எனக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் என் வாழ்க்கையில முழுவதும் என்னுடன் பயணிப்பது அவர்கள் இல்லை. பாதியில எனக்கு கல்யாணம் முடித்த பிறகு அவருடைய பயணத்தினுடைய பயணமானது முடிஞ்சிருது. கொஞ்சம் காலச்சு அவருடைய வாழ்க்கையை முடிஞ்சு போயிருது. அதனால அவங்க பேரை எடுத்துட்டேன். சரிம்மா, அது பரவாயில்ல, உனக்கு தாய்மைக்கு பெயர் கொடுத்த உங்களோட மகன் பேர் ஏன் எடுத்தீங்க, மகன் முக்கியமானவன் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல மகன் என்ன நினைச்சுன்னா அவனுக்கு திருமணம் ஆகும். திருமணம் முடிந்த பிறகு தாய் தகப்பனை விட்டுட்டு தனியா என்ன செய்வான், அவன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குவான். அதனால அவனுடைய வாழ்க்கை பயணமும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் என் கூட இருக்காது, அதோட அவனுடைய வாழ்க்கை பயணம் முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி அதனாலதான் என் பையன் பேரை எடுத்தேன் அப்படின்ட்டு. அப்போ கடைசியா அவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவன் திருமணத்துக்கு பிறகு என்னுடைய வாழ்வின் கடைசி வரைக்கும் என்னோடு சேர்ந்து பயணிப்பது, என் சக துக்கங்களிலும் துயரங்களிலும் சந்தோஷத்திலையும் பங்கெடுப்பது யார் அப்படின்னா என்னுடைய கணவன் தான். என் வாழ்வில் கடைசி வரை, என் வாழ்வின் இறுதி நாள் வரை என்னோடு பயணிப்பது, என் இன்ப துன்பங்கள் எல்லாம் என்னோடு கலந்திருப்பது யார் அப்படின்னா என்னுடைய கணவன் மட்டும்தான். அதனாலதான் என்னுடைய கணவன் பேரை நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு அருமையான பதிலை சொன்னாங்க. இன்னைக்கு உண்மை அப்படிதாங்க. இன்னைக்கு கணவன் மனைவி திருமணம் முடித்த பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிப்போட, ஒருத்தர் ஒருத்தர் மதித்தலோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கடைசி கால பயணமானது ரொம்ப அருமையாக இருக்கும். கணவன் மனைவிக்கு பிள்ளையாகவும், மனைவி கணவனுக்கு பிள்ளையாகவும் ரொம்ப அருமையான உங்கள் வாழ்க்கை பயணமானது தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு உண்மை. இதை எல்லா கணவர்களும் எல்லா மனைவிமார்களும் புரிந்து கொள்ளணும். கடைசி வரை உங்களோடு பயணிப்பது மனைவியாக இருந்தால் உங்களுடைய கணவனாகத்தான் இருப்பார், கணவனாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மனைவியாக இருப்பார். இருவரும் பரஸ்பர புரிதலோட உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நீங்க நடத்துங்கள். இனிமையான பயணம் தொடர என்னுடைய அருமையான வாழ்த்துக்கள். அன்புடன் ஜஸ்டின்.